எம்பெருமானின் தாளினை பணிந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். ஆன்மா ஆன்மா என்பது என்ன? ஆண்டவன் என்பது என்ன? ஆன்மாவும் அழியாது, ஆண்டவனையும் அழிக்க முடியாது. நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை என்று விளங்குகிறது. ஆண்டவனும் சரி, ஆன்மாவும் சரி. எப்படி என்றால், ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட இந்த சரீரத்தில் ஆன்மா உள்ளே அமர்ந்து அரசாட்சி செய்து நம்முடைய செயல்கள் அனைத்தையும் கவனித்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம், எதை செய்கிறோம், எப்படி செய்கிறோம், எவ்வளவு செய்கிறோம், ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு செய்யலாமா கூடாதா, செய்வதால் நன்மையா தீமையா, செய்வதால் ஆபத்தா என்று பல கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்து நாம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் நல்லது செய்தால் ஆன்மா அதை பற்றி குறையே கூறப்போவதில்லை. தீமை செய்தோ, தவறாக பேசியோ, தவறாக பார்த்தோ, தவறாக செய்த வினைகளோ அனைத்திற்கும் ஆன்மா உன்னை கேள்வி கேட்கும். ஏனென்றால் ஆன்மாவே ஆண்டவன், ஆண்டவனே ஆன்மா. ஆத்ம விசாரணை ஒவ்வொரு செயல் செய்வதற்கு முன்பாக யாராக இருந்தாலும் இது நல்லவையா தீமையா, செய்ய வேண்டியதா செய்ய வேண்டுமா, இதனால் பாதிப்பு உனக்கு வராதா, இதனால் பலருக்கோ குடும்பத்திற்கோ சமுதாயத்திற்கோ நாட்டிற்கோ துன்பமோ துயரமோ ஏற்படாதோ என்று ஆத்ம விசாரணை செய்து கொண்டு நாம் செயல்படுத்தி வாழ வேண்டும். ஏனென்றால் every action got a reaction என்று கூறுவது போல் நாம் செய்யக்கூடிய வினைகள் எதிர்மையாக இருந்து துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்து வாழ்ந்தால் நாம் மனிதனாக பிறந்து வாழ்வதற்கே அர்த்தமில்லாக போய்விடும். ஆன்மா எதிலுமே சம்பந்தப்படாது, எதிலுமே பற்றுக்கொள்ளாதே போல்தான் இறைவனும் ஆண்டவனும். ஏனென்றால் நீ செய்த கர்மவினைக்கு ஏற்றார் போல்தான் பிறப்பும் பிறவியும் வாழ்க்கையும் வாழ்வும் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறோம், வாழப்போகிறோம். இதில் நன்மை எது தீமை எது என்பதை பகுத்தறிந்து செயல்படுத்துவதற்கு பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய ஆறு அறிவு, ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடியதே செயல்பாடுகள் செயல்படுத்துதல் அனைத்தையும் சிந்தித்து செயலாற்றுவதற்கு. இறைவன் அனைத்தையும் கொடுத்துவிட்டு நாம் சரியாக செயல்படுத்தவில்லை, செயல்பாடு செய்யவில்லை என்றால் குற்றவாளி நாமத்தான் போகிறோம், நாமத்தான் ஆகிறோம். அதான் கூறுகிறார்கள், குறை ஒன்றும் இல்லாத, குற்றம் ஒன்றும் இல்லாத, குறையே இல்லாத கோவிந்தா. அவனிடத்தில் குற்றத்தை பார்ப்பதற்கோ குறையாக சொல்வதற்கோ குற்றவாளியோ அவன் இல்லை, அனைத்துமே நீ.
அதை தான் சொல்வார்கள் பெரியோர்கள், மற்றவரை குறை சொல்வதற்கு முன்பாக மற்றவரை குறை சொல்வதற்கு நீ யோகியதையாக இருப்பதா என்பதை ஆத்ம விசாரணை செய்து கொண்டு நீ அந்த குற்றத்தை செய்யவில்லையா, செய்ய மாட்டாயா, செய்யாமல் இருப்பாயா என்று அறிவுபூர்வமாக எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டு மற்றவர்களை குற்றவாளி என்றோ குற்றம் செய்தவர் என்றோ சொல்வதற்கு யோக்கியதை இருந்தால் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நீ உன் வழி செல், அவர்கள் அவர்களுக்கு விதித்த விதிப்படி செல்வார்கள். இந்த உலகத்தில் யாரையும் திருத்துவதற்காகவோ திருத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக நீ வரவில்லை. யாரை திருத்தப் போகிறாய், யார் திருந்துவார்கள், அது உன்னுடைய வேலையா? அப்படி திருத்த வேண்டும் என்று நினைத்து திருத்தி கொள்வதற்கு அவர்கள் முயன்றால், முயற்சி செய்து அதனால் வேதனை அடைந்து நான் நல்லபடி வாழ முடியவில்லை என்று வருத்தப்பட்டால் அவர்களை திருத்துவதற்கு எத்தனிக்கலாம், அதற்குண்டான வழிகாட்டுதலாக வழிகாட்டி நிற்கலாம். அப்படி இல்லாத போது நீ யார் அவரை குற்றவாளி, குற்றம் செய்தவன் என்று கூறுவதற்கு? இவை அனைத்தையும் ஆன்மா உன்னிடத்தில் கேள்வி கேட்டு கொண்டுதான் இருக்கிறது என்றால் நம்முடைய உலக வாழ்க்கையில் மாயை என்ற திரை இருக்கும் பொழுது அதை விலக்கி விடாமல், அதை அகற்ற விடாமல் நாம் செய்வதே சரி, நாம் சொல்வதே நியாயம், நாம் சொல்வதுதான் அனைத்தும் கேட்டு நடக்க வேண்டும் அகங்காரத்திலும் மமகாரத்திலும் ஆணவத்திலும் செருக்கிலும் இன்று பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு பாடம் என்றிருந்தாலும் என்றாக அனுபவித்தே ஆற வேண்டும். செய்த பலனுக்கேற்றாற்போல், செய்த செயலுக்கேற்றாற்போல், கூறிய வார்த்தைகளுக்கேற்றாற்போல் யாராக இருந்தாலும் வினை பயனிலிருந்து வினையிலிருந்து தப்ப முடியாது. அதே போல் ஆன்மா எதிலுமே சம்மந்தப்படாது. எப்படி ஒரு கிளி உட்கார்வதற்கு ஒரு கூண்டு தேவையோ அதே போல் சரீரம் என்று சொல்லக்கூடிய கூண்டில் ஆன்மா என்ற கிளி சென்று அமர்ந்து ஆட்சி செய்கிறது. எப்படி கிளி கூண்டில் இருந்தாலும் உலகத்தில் என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நமக்கு என்ன தேவை என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கிறது. அதே போல் ஆன்மாவும் கூண்டு என்று சொல்லக்கூடிய இந்த சரீரத்தில் கிளி என்று சொல்லக்கூடிய ஆன்மா கவனித்து கூர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறது. அதற்கு நேரம் வரும்போது, நேரம் வந்தவுடன் கட்டாயமாக கூண்டிலிருந்து கிளி எப்படி பறந்து செல்கிறதோ அதே போல் ஆன்மா என்று சொல்லக்கூடிய கிளி கூண்டு என்று சொல்லக்கூடிய பூத சரீரத்தை விட்டு திரும்ப எங்கு வந்ததோ அங்கேயே போய் சென்று அடைந்து வருகிறது. பிரம்மத்தோடு, பிரபஞ்சத்தோடு, பிரபஞ்ச சக்தியோடு பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனிடம் சென்று ஐக்கியப்பட்டு விடுகிறது. ஏனென்றால் அங்கிருந்து வரப்பட்டது, அங்கே அனுப்பப்பட்டது, திரும்ப அவனே அதை திரும்ப பெற்றுக்கொள்கிறான், பெறப்பட்டு விடுகிறது. ஒவ்வொரு செயலையும் செயல்பாடையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பசிக்காகவோ உன்னுடைய ஆடை ஆபரணத்துக்காகவோ நீ செய்யக்கூடிய செயல்களுக்காகவோ ஆன்மா இதிலுமே சம்பந்தப்படாது, கட்டுப்படாது. அது உனக்கு எந்த விதமான பலனையும் பயனையும் கொடுக்காது. Is only a silent observer whatever you are doing, whether is good or bad, right or wrong, that you are to decide and do it according to the ஆன்மா சொல்லுகிறபடி செய்ய வேண்டும். ஆன்மா சம்மந்தப்படுத்த முடியாது. ஆன்மாவுக்கு எந்த பந்தமும் கிடையாது, எந்த பந்தனமும் கிடையாது. ஆன்மா ஆண்டவன், ஆண்டவனே ஆன்மா. இதை புரிந்து கொண்டு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை, அதேபோல் ஆன்மாவிற்கு ஜாதியோ மதமோ இனமோ ஆணோ பெண்ணோ என்பதும் கிடையாது. சரீரத்தில் வந்து உட்கார்ந்த பிறகுதான் இந்த பூலகில் மாயை உலகில் வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதன் ஏற்றத்தாழ்வை பார்க்கிறான், குறை குற்றத்தை பார்க்கிறான். தான் செய்த தவறாக இருந்தாலும் அதை நியாயப்படுத்தி தான் செய்ததே சரி என்று பண பலத்தால், அதிகார பலத்தால், ஆள் பலத்தால் மக்களை ஏமாற்றிக் கொண்டு இன்றும் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு யாராக இருந்தாலும் ஒரு நாள் பதில் சொல்லியே தீர வேண்டும். இந்த பூத சரீரம் மண்ணில் விழுந்த பிறகு ஆன்மா இந்த கூண்டை விட்டு கிளம்பும் முன்பாக அது யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவன் முன்னிலையில் அனைத்தும் சமம். அவனிடத்தில் ஏற்றத்தாழ்வு கிடையாது, ஜாதி மதம் கிடையாது, இனம் கிடையாது, வர்ணவேதம் வர்க்கவேதம் அனைத்தும் கிடையாது. அனைத்திற்கும் அப்பாற்பட்டு அவனால் ரட்சிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு திரும்ப அவனிடத்திலே சென்று அடைகிறது இந்த ஆத்மா. புரிந்து கொண்டு ஆத்ம விசாரணை ஒவ்வொரு செயலையும் நாம் விசாரித்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் துன்பமில்லாத, துயரமில்லாத, கஷ்டமில்லாத, கஷ்டமே இல்லாத அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். விதியின் பயனால், வினையின் பயனால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நல்ல முறையில் வாழ வேண்டும். மற்றவை அனைத்துமே அனித்தியம். மற்றவர்களை குறை கூறாதீர்கள். முதலில் அனைத்தும் அறிந்தவன், அனைத்தும் அவனுள் இருக்கிறது, அனைத்தையும் நடத்தி கொண்டு ஆட்சி செய்கிறான் அந்த இறைவனே. நீ தவறு செய்தவன், நீ குற்றம் செய்தவன், நீ தவறாக போய்கொண்டிருக்கிறாய் என்று சொல்கிறானா? இல்லை. ஏலோ நீ சொல்லிய silent observer, whatever you are doing, whatever is happening in the world, in and around, That everyone should realize and lead their life according to the supreme power of the earth. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொண்டு வாழ்வோம். ஆத்ம விசாரணை செய்து கொள்வோம். ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே. ஆத்ம தியானம், ஆத்ம ஞானம் பெற்றிருந்தாலே வாழ்க்கையை வெல்ல முடியும், வாழ்வை வெல்ல முடியும், பிறவா பயனை பெற முடியும். பிறவா வாழ்க்கையாக வாழ்ந்து இறைவனடி சேர்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.